இவன் லவ் வந்து உண்மையான லவ்வா, உன் லவ் உண்மையான காரி துப்பிடுவான் பாரு, காரியாமா எரும மாட்டு பையில அழுகுறான் பாரு. மூஞ்சி மோனையும் பாரு, மூஞ்சி மோனையும் பண்ணிக்கு பின்னாடி கு- கு- இது மாதிரி இருக்கா நீ பேயில போவான்.
நீங்க அந்த புஷ்பா புருஷன் தானே?
கொக்கா புருஷன்.
மாசி மாசமாளான பொண்ணு மாமன் எனக்கு தானே.
கொண்டாட்டியா நீ கிடைச்சா கொண்டாட்டம் தான் எனக்கு.
இல்ல ஏ லூசு முட்டா பையல, இல்ல முட்டா பையல, என்னல கமாண்ட் போட்டிருக்கா? ஆ? இல்ல எனக்கு பில்லி சுழிய வச்சிருக்கான்னு சொல்லி கமாண்ட் அடி தப்பு இல்ல. தலைவன் ஜாம பில்லி சுழி வச்சாங்களா? ஏன் எல்லாம் அதுலயே நிக்கிய உங்களுக்கு? எவனை எடுத்தாலும் கமாண்ட்ல பார்த்தா அந்த வாக்கியத்தை போடாம இருக்க மாட்டேங்கான். உடனே அதான் ஏன் உனக்கு இல்லாம என்ன ம- ஓ, தொங்காம என்ன உள்ள சு சுருங்கி உள்ள போயிட்ட உனக்கு ஏழையில போவானா? ஒரே லெட்டர்லயும் அப்படிதான் வருது, கமாண்ட்லயும் அப்படிதான் வருது, இதுலயும் அப்படிதான் வருது. ஜாமா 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 ஜாமான்ட்டு. அட கிறுக்கு மெண்டல் பயிலுலா, மெண்டல் பயிலுலா. ஜா சொல்றியே வெக்கம் இல்ல உனக்கு? ஆடாம என்ன தொம்- தொம்- வாயில அசிங்கமா வருது பாத்துக்கம்மா. ஒரு ஒரு கமாண்ட் வருது பாருங்க. ராசாத்தி என்ன க- ராசாத்தி ஒண்ணு காணாத நெஞ்சு காத்தாடி போறாருன்னு சொல்லியிருக்கேன். அந்த கமாண்ட் வருது பாருங்க. தலைவரை நீங்க ஃபீல் பண்ணி வீடியோ போட்டாலும் எங்களுக்கு சிரிப்பா தான் வருதுங்காங்க. ஆ அப்ப நான் என்னதான் வீடியோ போட சொல்லுங்க? ஒரு சோகமா வீடியோ போட முடியல, ஒரு இதா வீடியோ போட முடியல, எல்லாமே சிரிப்பா வர்றா. சந்தோஷமா சிரிங்க, சிரி ஜாலியா இருங்க, போதுமா என்ன?
vanakam da mapla, தேனியிலிருந்து இந்த பதிவு யாருக்குன்னா எங்கள் அக்கா, என் தங்கச்சி, என் சின்னாத்தா, என் பெரியாத்தா, என் சின்னையா, என் பெரியப்பன், முக்கியமாக என் மாப்பிள்ளைகள். அவங்க எல்லாத்துக்குமேவும் எங்கள் ஊரில் சின்னமனூரில் காளியம்மன் கோயில் திருவிழாவுக்கு எல்லாத்தையும் கூப்பிடணும்னு ஆசைப்பட்டேன். பக்கத்தில் இருக்கவங்க முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு முக்கியமான வேஷம் போடுறேன். நீங்களாம் வந்து எங்கள் ஆத்தா அப்பன் எல்லாருமே வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க. முக்கியம் இந்த பேப்பர் அடிக்க ரோலாய் பழுக வையக்கூடாதுன்னு பார்க்குறேன். அவங்களையும் நான் மாமாவாக கூப்பிட்றேன். நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்றேன். பேப்பர் அடிக்க ரோலாய் பழுகலாம் நீங்கள் என்ன பயங்கரமாக உக்காந்து எடிட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நான் விரதத்தில் இருக்கிறதுனால யாரையும் என்னால் சத்தம் போட முடியல. அதனால் வீடியோவில் பேசக்கூடாது. இந்த விரதம் முடிஞ்ச பிறகு உங்களுக்கெல்லாம் இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதை நான் மறக்க மாட்டேன். இன்னமும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தன் என்னமோ கஞ்சா விற்கிறேன்னு நினச்சிக்கிட்டு ஒருத்தன் வந்து கஞ்சா கேட்டுக்கிட்டு இருக்கான். லோலாய் பழைய உங்களால் திருவிழா கஞ்சா வாங்கி தருவீங்களான்னு திருந்துங்க.
அக்கா, பெரிய மனுஷன் ஆயிட்டியா நீ?
ம். ஆயிட்டு.
சொல்லவே இல்ல.
என் கூட பிறந்த அண்ணன் மாதிரிக்கே சொல்லிட்டேடா.
அப்ப நம்ம க- கல்யாணம் சீக்கிரம் வச்சிட வேண்டியதுதான். அப்பதான் நானும் நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் சேலம் மணி குட்டீஸ்வரன் அக்கா பெரிய மனுஷன் ஆயிடுச்சு, அதனால நான் கல்யாணம் பண்ண போறேன். சொல்லு, நாம கல்யாணம் பண்ணிக்கலாமா?
உங்களுக்கு என்ன பிடிச்சி போச்சாக்கு?
பார்த்தோன்னே பக்குன்னு பத்திக்கிச்சு. நீ பெரிய மனுஷன் ஆயிட்டேன்னு சொன்ன உடனே எனக்கு பத்திக்கிச்சு.
எப்படி பத்திக்கிருச்சு?